வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வர் யார்? இன்று வெளியான புதிய கணிப்பு, அனல் பறக்கும் தேர்தல் முடிவுகள், இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கனும் ஆலில் செட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த காணொலிகள்லாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். தற்பொழுது வாருங்கள், காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தமிழக அரசியல் களத்தில் கண்டிராத இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலாக இது இருக்கும் அப்படின்றதான் வந்து அனைவர் மத்தியிலும் வந்து பேச்சுக்கள் இருக்குது. ஏன்னா புதிய வரவாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒன்று சொல்லலாம். இன்னொரு பக்கம் புதிய தலைமுறை வாக்காளர்கள் உருவாகிட்டாங்க. ஓகேங்களா, இரண்டாயிரத்திலிருந்து பிறந்தவங்க எல்லாம் டூ கே கிட்ஸ் எல்லாருமே இப்போ வந்து ஓட்டர்ஸாக மாறிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க புதிய வாக்காளர்கள் யாருன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய திமுகவுக்கு போடுவாங்களா, இல்லை அதிமுகவுக்கு போடுவாங்களா, புதிய வரவாக இருக்கக்கூடிய டிவி கேக்கு போடுவாங்களா, இல்லை என்டிகே நாம் தமிழர் கட்சிக்கு போடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிறது. ஓகேங்களா, ஏன்னா இப்போது ஆளுங்கட்சியை எடுத்துக்கலாம். முதல்ல ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கூட்டணி பலமாக இருக்குது. ஸோ அதன் மூலமாக நம்ம வெற்றியை பற்றி விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்திலும் அதற்காக வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளையும் எப்படிலாம் ஓட்டை கவர் பண்ண முடியுமோ ஒரு சில விஷயங்களை கொடுத்து பொங்கல் பரிசு, லேப்டாப் போன்ற அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா திட்டங்களை வகுத்து ஓட்டுக்களை கவர் பண்ணிட்டு வராங்க. அது ஆளுங்கட்சியின் வேலை அப்படி தான் இருக்கும். இந்த கட்சியில் இதுக்கு அடுத்து எந்த கட்சி இருந்தாலும் அதுதான் பண்ணுவாங்க. ஸோ அது யதார்த்தம் அரசியலில். அது அதன் மூலமாக வந்து அவங்க வெற்றி பெற்று விடலாம் அப்படின்ற ஒரு கணக்கையும் ஒரு முடிவையும் வந்து அவங்க எடுத்துகிட்டு வருகிறார்கள் திமுகவினர்கள். ஆனால் இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா அதிமுக, நாம் தமிழர், தி தவெக இதுக்கு மட்டும் தான் போகும். ஏன்னா திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் இருக்குது. ஸோ அந்த வாக்குகள் எடுத்துக்கும் போது சொல்ல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் எதிர்கட்சி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாலும் கூட அந்த கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒன்றுபட்டால் அந்த மெகா கூட்டணி அமையும், அது மூலமாக வெற்றி பெறலாம். ஏன் ஒன்று பண்ணோம், ஒன்று ரெண்டு பர்சன்டேஜுக்குலாம் நம்ம ஒன்று பண்ணுறோமா அப்படின்றத ஒரு முடிவில் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அந்த ஒன்று பர்சன்ட் ரெண்டு பர்சன்டேஜில் தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கோட்டை விட்டாங்க. ஸோ அந்த ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் வேணும்னா எல்லாரும் ஒன்றிணைந்தால் தான் கூட்டணி நல்லா அமையும், கட்சி வலுவை பெறும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலைப்பாடு இருந்தால் தான், ஒன்றுபட்டக்கூடிய நிலைப்பாடு இருந்தால் தான் வெற்றியை பெற முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லோரும் வந்து பிரிஞ்சு சென்றதுனால வாக்குகள் அப்படியே அதிமுகவுக்கு வரக்கூடிய வாக்குகளும் பிரியுது. ஸோ பிரியிறப்போ என்ன ஆகும்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கட்சி வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடும். ஸோ அதை நன்கு புரிந்து தெரிந்து தலைமை செயல்படணும் அப்படின்றத வந்து அனைவரும் வந்து கருதுகிறார்கள். அதை எப்படி கையாள போகிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். கூட்டணிலாம் வந்து முடிவு பண்ணிட்டு இருக்காரு, ஆனால் கட்சியில் என்ன பண்ணுன்றதை ஒன்றும் முடிவு பண்ணாமல் இருக்காரு. பார்க்கலாம் இது வரக்கூடிய நாட்களில் எதாவது பண்ணுறாரா அப்படின்றது. அடுத்து பத்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து தேர்தலில் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு சரிவும் இல்லை, தொடர்ந்து வளர்ச்சி தான். ஆனால் வெற்றி பெறலை, தோல்வி தான். எந்த கட்சின்னு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கேதர் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி. ஓகேங்களா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறாங்க, வேறு ஒரு வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை மாற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா முன்வைக்கிறாங்க. அது நமக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்றத பார்க்கறதை தாண்டி தேவையா தேவையில்லையா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பார்க்கணும் அப்படின்றத வந்து அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் சொல்கிறாரு. ஸோ அவர் சொல்கிற ஒரு சில கோட்பாடுகள் ஏற்கக்கூடியது தான், நமக்கு தேவை தான். ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்களில் வேலை வாய்ப்புன்றது ரொம்ப திண்டாட்டமாக இருக்குது. ஸோ அதை வந்து பூர்த்தி செய்கிறேன், எல்லாருக்கும் எல்லாருக்கும் படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாருக்கும் வேலை கொடுக்குறேன்னா அதை ஏற்றுக்கு ஏற்றுக்கு தான் ஆகணும். ஏன்னா நமக்கு வேலை தேவைன்னா ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வாய்ப்பு வந்து நாம் தமிழருக்கு கொடுக்கலாம் அப்படின்றத நிறைய விதமான இளைஞர்களும் முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா கருத்து ரீதியாக சிந்திக்கிறவர்களும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் பக்கம் தான் நிற்கிறாங்க. ஸோ அந்த கட்சிகளுக்கு அப்போ வாக்குகள் செல்லுமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் வாக்குகள் செல்லும். ஆனால் இதுலேயும் ஒரு சில வாக்குகள் பிரியுது. எங்கே போகுதுன்னா அங்கே தான் இருக்காருங்க புதிய வரவாக இருக்கக்கூடிய இளைய தளபதியாக திகழ்ந்து தளபதியாக ஒரு உருமாறி தளபதி விஜயை தவெக தலைவர் விஜயாக மாற்றி பெருமிதத்தில் வந்து இப்பொழுது அரசியலில் இறங்கி அனல் பறக்கும் அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு தமிழகத்தையே வந்து பார்த்திங்கன்னா திருப்பக்கூடிய ஒரு அரசியல் வெற்றிக்கான வாய்ப்பை வந்து தம் கையில் வைத்து கொண்டிருக்கும் சூழலில் விஜய் இருக்காருங்க. அப்படியா இருக்காருன்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. இப்பொழுது அவர் கட்சி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவர் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாக கருத்துக்கள் சொல்கிறதுலேருந்து இப்பொழுது இந்த ஜனநாயகன் நாளைய தீர்ப்பு வரைக்கும் எல்லாருக்குமே அவருக்கு சிக்கல் தான். அவர் ஏன்னா வந்து எவ்வளோ நடிகர் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகாத படம் அவங்களுக்குலாம் வராத எதிர்ப்பு ஏன் விஜய்க்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா பெரும் விதத்தில் வந்து அவருடைய ஒரு ஒரு கருத்தும் சரி ஒரு ஒரு செயல்பாடும் சரி அரசியல் ரீதியாக இருக்குது அப்படின்றனால இவரை வந்து இங்கே பிடிச்சா தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அனுப்ப முடியும், இல்லைனா விட்டால் நம்ம ரொம்ப மேலே வந்துடுவாருன்னு நினச்சாங்க. ஆனால் அவர் அவருடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார் விஜய் அவர்கள். நான் வரேன் அப்படின்றது உறுதியாக இருந்தனால வந்த தடைகள்லாம் மீறி வந்துட்டார். இப்பயும் வந்து ஒரு தடை இருக்குது, அந்த தடையும் தகர்த்தெறிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றியை படைக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கார். ஆனால் பொதுமக்களும் வரக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா சூழலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இல்லை விஜய்க்கு தான் வரணும், விஜய்க்கு தான் வந்து வாக்கு செலுத்தும் அப்படின்றத மாறிட்டு இருக்காங்க. ஸோ அது யதார்த்தம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக இருந்தவங்க ஒன்றும் செய்யலாம். ஸோ புதுசாக வரவங்களாச்சும் எதுனா செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அதில் ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பேருக்கு வந்து வாக்குகள் அதிகமாக போகுது. புதிய வரவாக இருக்கக்கூடிய வாக்குகள், அதாவது நியூ ஓட்டர்ஸ் எல்லாருமே எங்கே போடுறாங்கன்னா நாம் தமிழருக்கும் விஜய்க்கு தான். மற்ற கட்சிக்கெலாம் போடலாம் போவாங்க. பத்து பர்சன்டேஜ் கூட வந்து பார்த்திங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற பர்சன்டேஜ் எல்லாமே வந்து இந்த பக்கம் தான். நீங்கள் இப்போ கொடுத்த லேப்டாப்பாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் விஜய் படம் வைக்கிறாங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் பேசக்கூடிய வீடியோ போடுறாங்க. எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் என்ன மாதிரியான மாற்றத்தை வந்து யோசிக்கிறாங்க பாருங்கள். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவர்களை நம்பி மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடியவர்கள் வராங்க. சீமானா இருக்கட்டும், நான் அடுத்து வரக்கூடிய தலைமுறையை நம்பி தான் வரேன், இப்போ இருக்கிறவங்களை நம்பி வரல அப்படின்றாங்க. அவர் சொல்கிறது ஏற்றுக்கலாம். விஜய் அதை சொல்கிறார், அடுத்து வரக்கூடிய யங்ஸ்டர்ஸால் மட்டும்தான் வந்து மாற்ற முடியும். அப்துல் கலாம் இதை முன்னாடி வந்து சொல்லிட்டார், இளைஞர்களால் மட்டுமே மாற்றத்தை முன்னாக கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொல்கிறது ஏற்கக்கூடியது தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது இரண்டாயிரத்தி இருபத்தாறு களத்தில், மேலும் யார் முதல்வர் ஆகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சாதனை நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.